கடந்த 2-3 நாட்களாக ஊடகங்களில், சமூக வலைதளங்களில், குறிப்பா சமூக வலைதளங்களில் சிலர் வந்து திட்டமிட்டு ஒரு செய்தியை பரப்பினார்கள். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தெரியுமா, வைகோ மதிமுக திமுக அணிலிருந்து வெளியில போலாமே, தேமுதிக தான் உள்ள வரப்போதாமே, பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் உள்ள வந்துட்டாங்களாமே, அவர் வர்றதுனால மதிமுக வெளியில போற மாதிரி பேசிக்கிறாங்களே அப்படின்லாம் ஒரு கதையை கிளப்பி விட்டு, ஒரு கதையை கட்டி விட்டு எப்படியாவது திமுக கூட்டணி உடையாதா அப்படின்னு ஒரு கூட்டம் காத்து கொண்டே இருந்தது. அந்த கூட்டத்தோட வாயிலெல்லாம் ஜேசிபியை வச்சு மண்ணள்ளி போட்டாரு ஐயா வைகோ அவர்கள் இன்னைக்கு காலையில. ஆமாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜகவோடு மகனுக்காக அமைச்சர் பதவிக்காக இணைய போகிறேனா, ஏன் இப்படி அபாண்டமாக என் மீது பழி சுமத்துகிறீர்கள் அப்படின்னு இன்றைக்கு சீறி விட்டார் நம்முடைய மதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வைகோ. எங்க நம்முடைய முதலமைச்சர் சந்தித்து விட்டு அவரது இல்லத்தின் வாயிலில் நின்று. இப்ப தேமுதிகவினுடைய தலைவர் திருமிகு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் நேற்று வந்து யாரை சந்திச்சுட்டு போயிட்டாங்க? நம்முடைய முதலமைச்சரை சந்திச்சுட்டு போயிட்டாங்க. ஐயா ஓபிஎஸும் சந்தித்து விட்டார். இப்ப எதிரணி நிலைமை ரொம்ப கவலைக்கிடமா தான் இருக்கு. குறிப்பா அதிமுகவுடைய நிலைமையை நினைச்சாதான் நமக்கே எடப்பாடி பழனிசாமியை பார்த்தா பாவமா தான் இருக்கு. இந்த ஒரு படத்துல வரும்ல, ஏன் பாட்டி உனக்கு தாத்தாவை பார்த்தா பாவமா இல்லையா? பாவமா தான் இருந்துச்சு. எப்ப அவர் அந்த பாயாசம் நல்லா இருக்கு, இன்னொரு முறை கொண்டா, இன்னொரு டம்ளர் கொண்டான்னு கேட்டாரு அப்படின்னு அந்த பாயாசத்துல பாய்சனை போட்டு ஒரு பாட்டி அந்த மாதிரி இப்ப இருக்குது ஐயா எடப்பாடி பழனிசாமியுடைய நிலைமை. திமுக கூட்டணிக்கு மேலும் சில கட்சிகள் வருமா? அஇஅதிமுகவிலிருந்து இன்னும் சில முக்கிய தலைவர்கள், ஓபிஎஸ்ஐ போலவே இன்னும் சில முக்கிய தலைவர்கள் திமுகவிற்கு வர இருக்கிறார்களா அல்லது திமுக கூட்டணிக்கு வர இருக்கிறார்களா? இதை எல்லாத்தையும் தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். விரிவாக பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொடர்ச்சியா திமுக கூட்டணி எப்படியாவது உடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம். அந்த கூட்டம் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய நீங்க சென்னை உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். சென்னை வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்றது உங்களுக்கு தெளிவா புரியும் நினைக்கிறேன். கிண்டி கத்திப்பாரா பிரிட்ஜ் இருக்கு தெரியுமா? கத்திப்பாரா பிரிட்ஜ் தாண்டி அப்படியே நீங்க டுவர்ட்ஸ் தாம்பரம் போற வழி போனீங்கன்னா, கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா ரைட் சைடு ஒரு விமான நிலையம் வரும். ஆமா, அதான் சென்னையினுடைய விமான நிலையம். அந்த விமான நிலையத்திலிருந்து விமானத்தை புக் பண்ணிட்டு டிக்கெட்லாம் எடுத்து கேரளாவுக்கு ஒரு குரூப் போச்சு. கேரளாவுக்கு போய் அங்க கேரளால ஒரு புகழ்பெற்ற மந்திரவாதி, ஆமா மாந்திரீகர், அவரை பார்த்து இந்த தேங்காய், எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வாங்கிட்டு போய் மந்திரம்லாம் வச்சு எப்படியாவது திமுக கூட்டணியை உடைச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பு ஒரு பெரும் பணத்தோட போய் கேரள மந்திரவாதியெல்லாம் சந்திச்சதா நமக்கு செய்தி. எப்படியாவது இந்த திமுக கூட்டணி உடைச்சிருவோம் அப்படின்னு அந்த மந்திரவாதி கொடுத்த உத்தரவாதத்தின் அடிப்படையில், ஏன்னா காசு வாங்கியிருக்காருல, திமுக கூட்டணி உடனே நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி மையெல்லாம் கொடுத்திருக்காருன்னு கேள்வி. அதை நம்பிக்கிட்டு அந்த கூட்டம் இங்க வந்து உட்கார்ந்து சமூக வலைதளங்களிலும் மற்ற இடங்களிலும் என்ன செஞ்சாங்க, ஒரு கருத்தை பரப்புனாங்க. திமுக கூட்டணி உடைந்து விடும், விசிகா வெளியேறுகிறது அப்படின்னு ஒரு குரூப் கிளப்பிச்சு. அவரு போயிட்டு வாங்கடா, எத்தனை வாட்டிடா உங்களை அடிக்கிறதுன்னு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்லி அடி அனுப்புறாரு. போங்கடா போய் தொலைங்கடா அப்படிங்கிறாரு. கேட்க மாட்டேங்கிறான். விசிகா வெளியேறுகிறதுன்னு சொல்லி சொல்லி பாக்குறான், அவரு வெளியேறலன்ட்டாரு. மதிமுக வெளியேறுகிறதுன்னு இப்ப கிளப்பி விட்டான். மதிமுக துரை வைகோ அவர்களுக்கு ஒன்றிய அமைச்சர் பதவிக்காக அந்த கூட்டணியிலிருந்து மதிமுக வெளியேறுகிறது ஒரு குரூப் கிளப்பி விட்டுருச்சு. அந்த குரூப் எப்படி கிளப்பிச்சுன்னா ரொம்ப இன்னொரு லாஜிக்கா வேற சொன்னானுங்க. அதுக்கு பதிலா தேமுதிக திமுக கூட்டணிக்குள்ள வரப்போகுது. இந்த நேரத்துல நேற்று சகோதரி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சரை சந்திக்கிறார். அவ்வளவுதான், உடனே கிளப்பிட்டானுங்க. இப்போ இன்றைக்கு அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதத்துல ஐயா வைகோ அவர்கள் காலையில் வந்து முதலமைச்சரை நலம் விசாரித்து விட்டு என்ன பேசுறாருன்னு நான் தொடக்கத்திலே சொல்லிட்டேன். சரி, அது இருக்கட்டும். தேமுதிக திமுக கூட்டணிக்கு வருதா இல்லையா சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்டா ஏன் வரக்கூடாது? ஒரு லாஜிக்கா கேட்போம் சார். நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க வந்து திரு விஜயகாந்த் அவர்கள் காலமாகிறார், அவருடைய இறுதிச் சடங்கை அவ்வளவு மரியாதையோடு, அரசு மரியாதையோடு, கண்ணியமாக எந்தவித ஒரு சிறு நெருடலும் கூட வந்து விடாதபடிக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்ட அந்த இறுதி ஊர்வலத்தை அதை வந்து முறையா அவருக்கு வந்து எல்லோரும் மரியாதை செலுத்துவதற்கு ஏற்பாடு செய்து அவரை கண்ணியமாக அவருடைய இறுதிச் சடங்கை நடத்தி காட்டியவர் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள், திமுக. அப்போ இதை விடுங்க, இந்த ஆட்சி வந்தவுடன் 2021 திமுக அரசு அமைந்த உடனேயே மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிலரை போய் பார்த்து வாழ்த்து வாங்குகிறார், முக்கிய தலைவர்களை. அதில் திமுக கூட்டணியில் இருந்த ஐயா நல்லக்கண்ணு ஒருவர், திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதுபெரும் தோழர் மறைந்த ஐயா சங்கரையா. அதோட நிக்கல, திமுக கூட்டணியில் இல்லாவிட்டாலும் திமுக கூட்டணிக்கு எதிராக களத்தில் நின்றாலும் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களை நேரில் தேடி சென்று அவரிடம் வாழ்த்துக்களை பெற்றார். அன்பொழுக அவரை ஆற தழுவினார் விஜயகாந்த் அவர்கள். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜயகாந்த் அவர்களுக்கு கலைஞர் மீது எப்பொழுதுமே பேரன்பு உண்டு. விஜயகாந்தினுடைய திருமணத்தை நடத்தியதே யார் தான் நடத்தி கொடுத்ததே கலைஞர் தலைமையில், கலைஞர் அவருடைய தலைமையில தான் அந்த திருமணம் நடந்துச்சுங்கிறதுலாம் நமக்கு தெரியும். அப்ப அந்த அளவிற்கு அவங்களுக்கு ஒரு பற்று உண்டுதான். கூட்டணி மாறி இருக்கிறாங்க பல அரசியல் சூழல்களால வெவ்வேறு அணியில இருந்தாலும் இப்ப அதிமுக அணியில அவங்க இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி நம்புனாங்க. எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு பெரிய துரோகி, அவரை முதலமைச்சராக்கிய சசிகலாவிற்கு துரோகம் இழைத்தார், டிடிவி தினகரனுக்கு துரோகம் இழைத்தார், அவர் முதலமைச்சராக நீடிப்பதற்கு தன்னுடைய 11 எம்எல்ஏக்களுடைய ஆதரவை தந்த ஓபிஎஸ்க்கு துரோகம் இழைத்தார். அவர் முதலமைச்சராக தொடர்வதற்கு காரணமாக இருந்த அந்த இடைத்தேர்தல், அது பொது தேர்தலோடு நடத்தப்பட்டுச்சு. அதில் தேவையான பெரும்பான்மை பெறுவதற்கு தன்னுடைய ஆதரவை கொடுத்த பாட்டாளி மக்கள் கட்சி, அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை நேத்து பேசுறாரு, இலையே போடல அதுக்குள்ள பந்தியே போடல அதுக்குள்ள இலை கிழிஞ்சிட்டுன்னு சொல்றாரு அப்படின்னு அன்புமணி ராமதாஸை கொச்சைப்படுத்துகிறார். தேர்தல் நேரத்தில் 2021 கடைசி நிமிடத்துல 10.5 விழுக்காடு வன்னியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீட்டை அறிவித்து வன்னியர்களுடைய வாக்குகளை பெற்றுவிட்டு அதன் பிறகு இன்னைக்கு கேட்கும் போது 10.5 பத்தி எல்லாம் பேசாதீங்க, அதெல்லாம் முடிஞ்சு போன கதை, தேவையில்லாத ஏன் பேசுறீங்க என்று செய்தியாளர்களை பார்த்து கேட்கிறார். அப்ப வன்னியர்களுக்கு துரோகம் இழைக்கிறார். இத்தனை பேருக்கு துரோகம் இழைத்த துரோகத்தின் மொத்த உருவம் எடப்பாடி கே பழனிசாமி தேமுதிகவிற்கும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கும் துரோகம் இழைத்தார். எப்படி தெரியுமா? ராஜ்யசபா சீட்டு தரேன்னு சொல்லிட்டு நான் எங்கங்க சொன்னீங்கன்ட்டு, நான் எப்பங்க சொன்னேன், என்னைக்கு சொன்னேன் அப்படின்ட்டார். பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இல்லை சொன்னார், எழுத்துப்பூர்வமாகவே சொல்லப்பட்டது என்று சொன்ன பிறகு அதன் பிறகு ஒத்துக்கிட்டு என்ன சொன்னாரு, சொன்னோம் ஆனா அது இந்த வாட்டி இல்லை அப்படின்ட்டார். இந்த முறை அஇஅதிமுகவை சேர்ந்த 2 பேரையே நாடாளுமன்ற மாநிலங்களவைக்கு அனுப்பிவிட்டார். தேமுதிகவுக்கு பிம்பிலிக்கு பிலாப்பின்ட்டார். அப்ப தேமுதிக என்ன நினைக்கும்? இப்ப தேமுதிக தொண்டர்கள் கோவப்படுவாங்கல்ல, தலைமை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டா கூட சரிங்க அடுத்த வாட்டி தருவாருங்க அப்படின்னு இருந்தா கூட தொண்டர்கள் எப்படி விடுவாங்க? அவங்க என்ன கேட்பாங்க? பிரேமலதா விஜயகாந்த் அவர்களிடம், அண்ணி நம்ம வந்து இப்படி ஏமாத்தி விட்டாரு இவரு, யாரு, எடப்பாடி பழனிசாமி, நீங்க முடிவெடுங்க அண்ணி என்று அந்நியார் அவர்களிடம் அவங்க என்ன செய்வாங்க, சகோதரி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அவங்க அந்நியார் தான் அழைக்கிறாங்க. ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவங்கள அண்ணன் என்று அழைக்கிறார்கள் அந்த அடிப்படையில. அப்ப அவர்கள் அவருடைய கட்சி தலைவி அவரிடம் சென்று என்ன செய்வாங்க, இந்த கூட்டம் ஏன் இருக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. அப்ப பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு என்ன இருக்கு, கட்சி தொண்டர்கள் கேட்கிற இந்த கேள்விக்கு பதிலளிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அப்ப அவங்க என்ன நினைப்பாங்க, துரோகம் இழைத்த எடப்பாடி பழனிசாமியை விட திமுக கூட்டணியில் இருப்பதில் என்ன தவறு என்று அவர்கள் நினைக்கக்கூடும். ஒண்ணு. இன்னொன்னு, இன்னைக்கு தேதிக்கு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு தேதிக்கு ரிப்பேர் ஆகி பாதியில நிக்கிற பஸ் எடப்பாடி பழனிசாமி பஸ். அந்த கூட்டணியில யார் இருக்கா? அதிமுக இருக்கு. அதிமுகவுல ஒரு பகுதியை, கணிசமான பகுதியை தன் பக்கம் வைத்திருக்கக்கூடிய டிடிவி தினகரன் அதிமுக இல்ல, அவர் தனி கட்சியா வச்சிருக்காரு. தென் மாவட்டங்கள்ல பரவலாக சில தொகுதிகளில் தனக்கென்று தனிப்பட்ட செல்வாக்கை வைத்திருக்கக்கூடிய ஓபிஎஸ் அங்க இல்ல. அப்ப அதிமுகவை பிச்சு செதஞ்சு கிடக்கு. அப்படி பிச்சு சின்னாபின்னமாக இருக்கக்கூடிய அதிமுகவை மட்டும் அந்த கூட்டணியில இருக்கு. அப்புறம் பாஜக தமிழ்நாட்டுல வெறும் 2.5 விழுக்காடு தான் ஓட்டு. அதிமுகவுக்கு அடுத்தபடியாக கொஞ்சம் கணிசமாக வாக்கு வைத்திருக்கக்கூடிய ஒரே கட்சி பாமக. பாமகவுக்குள்ள ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் ஐயா டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் கடும் முரண்பாடு. அங்க அது ரெண்டா பிளந்து கிடக்கு.
அப்ப எந்த கட்சி தான் அங்க இருக்கு? அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரே வலிமையான கட்சி தமாக. சீரியஸா பேசும்போது சிரிக்க கூடாதுங்க. அது நான் ஒரே, நீங்க என்னை மாட்டி விடுறீங்க. ஒரே வலிமையான கட்சி தமாகன்னு சொன்னோன்னா அங்க ஒரு அண்ணாச்சி சிரிக்கிறாரு. Sir G K Vasan sir please, நீங்க என்ன தப்பா எடுத்துக்காதீங்க சார். அவர் சிரிச்சு என்னை மாட்டி விடுறாரு சார், நீங்க பிளீஸ் சாரி. அப்ப யோசிச்சு பாருங்க, இப்படி ஒரு கூட்டணி, இந்த கூட்டணி எப்படி வெல்லும்? இந்த கூட்டணியால என்ன எத்தனை இடங்களை பிடிச்சிட முடியும்? ஒண்ணும் கிடையாது. அப்போ பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நினைப்பார்கள், என்ன நினைப்பாங்க? இது ஒண்ணு இல்லாத கூட்டணியா கிடக்கு, ஓடாத வண்டியா இருக்கு. நாம இந்த முறையும் 2026 தேர்தலிலும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரையோ இதுவரைக்கும் பெறல, ராஜ்யசபாவும் பெறல, மக்களவையிலும் பெறல. இப்ப அவங்க என்ன நினைப்பாங்க, இந்த வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலிலாவது நாம கொஞ்சம் எம்எல்ஏக்களையாவது ஒரு 2-3 எம்எல்ஏக்களையோ 4-5 எம்எல்ஏக்களாவது வெற்றி பெற்று சட்டப்பேரவைக்கு சென்றால் மட்டும்தான் தேமுதிக என்ற கட்சி உயிர் போடு. ஏன் அப்படின்னா திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் மறைந்து விட்டார், காலமாகி விட்டார். அப்படியான ஒரு சூழல்ல பெண்கள் அரசியலுக்கு வரணும்னு நம்ம நிறைய சொல்றோம். அந்த அடிப்படையில சகோதரி அந்த ஒரு பெண்ணாக அந்த கட்சியை இன்றைக்கு வந்து தலைமை தாங்கி இவ்வளவு தூரம் வந்து ஃபைட் பண்றது அப்படிங்கிறது பாராட்டுதலுக்குரியது, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் தொடர் தோல்வி என்ன செஞ்சிடும் ஒரு கட்சியை? அப்ப அவங்க என்ன நினைப்பாங்க, திமுக பக்கம் வரலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இப்ப திமுக இருக்கக்கூடிய சவால் என்ன? ஒரே சவால் தான், ஷீட் ஷேரிங். ஏற்கனவே ஆண்டுகள் பல பல ஆண்டுகளாக திமுகவிலேயே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய, திமுகவிற்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உண்மை தொண்டர்கள் அவங்களும் சீட்டு எதிர்பார்ப்பாங்க. இன்னொரு பக்கம் கூட்டணி கட்சிகள் அவங்களுக்கான பங்கீட்டையும் சரியா பகிர்ந்து கொடுக்கணும். இந்த சிக்கல் திமுகவுக்கு ஒரு சவால் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் திமுக அணியை தலைமை தாங்கி இருக்கக்கூடிய மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், அல்லது தொல் திருமா அவர்களாக இருக்கட்டும், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்களாக இருக்கட்டும், இடதுசாரிகளாக இருக்கட்டும், இவர்கள் எல்லோருக்கும் ஒரு புரிதல் உண்டு. இந்த சீட்டு இந்த எண்ணிக்கையை விட தமிழ்நாடு நலன் முக்கியம். 1% பாஜக தமிழ்நாட்டுக்குள்ள கால ஊனி ஒருவேளை அப்படி ஏதேனும் அசம்பாவிதம் நிகழ்ந்து அதிமுக பாஜக கூட்டணி அமைச்சரவை என்பது போன்ற ஒரு சூழல் தமிழ்நாட்டில் ஏற்பட்டால் அதன் பிறகு திராவிட இயக்க சித்தாந்தத்திற்கு பேராபத்து, பெரியாருக்கு பேராபத்து, அண்ணாவிற்கு பேராபத்து, ஏன் எம்ஜிஆர், முத்தமிழர் டாக்டர் கலைஞர் உள்ளிட்ட எல்லோருடைய சிந்தனைகளுக்கும் அவர்கள் இங்கே வகுத்து கொடுத்த திட்டங்களுக்கும் பேராபத்து. இது ஒரு குஜராத்தாக மணிப்பூராக மாறும் என்ற அபாயம் அவர்கள் எல்லோருக்கும் தெரியும். அதனால எல்லோரும் கூடி பேசி அந்த இடத்தை சரி செஞ்சிருவாங்க. அந்த சவாலை அணியாக ஓரணி என்று அவர்கள் வென்று காட்டுவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சோ அப்படி வருகின்ற பொழுது ஒரு சாலிடான ஒரு அணியாக அது இருக்கும். இதுல ஓபிஎஸும் ஒரு ஏதோ ஒரு இயக்கத்தின் பேர்ல, கட்சியின் பேர்ல, ஏன்னா அவரு அதிமுகவிற்கு உரிமை கொண்டாடுகிறார். ஆனாலும் அதிமுக ஆசான்டேட் அவருக்கு இடம் இல்லை. அப்படி இருக்கின்ற பொழுது அமமுக மாதிரி அவர் ஒரு தனியாக ஒரு அணியை கட்டி அல்லது ஒரு கட்சி ஆரம்பித்து அவர் திமுக அணிக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவிப்பாரே என்று சொன்னால் திமுக யோசிச்சு, திமுக, காங்கிரஸ், 2 கம்யூனிஸ்டுகள், விசிக, மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி ஐயா வேல்முருகன், அதே மாதிரி கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி இல்லையா, IUML இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி ஜவாஹர்லால் சார், இப்படி ஒரு வலிமையான கூட்டணி ஏற்கனவே வச்சிருக்கிறாங்க. நான் இதுல யாரையா விட்டுட்டா கூட சேர்த்துக்கங்க, நீங்க நண்பர்கள் கீழே கமெண்ட் பண்ணிக்கங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய அணி, இந்த அணியில் மதிமுக உள்ளிட்ட எல்லோரும் இருக்கக்கூடிய இந்த அணியில ஓபிஎஸும் இந்த அணிக்கு ஆதரவு தெரிவிக்கிறார், தேமுதிகவும் இந்த அணிக்குள்ள வருதுன்னு வைங்க, எவ்வளவு பலம் வாய்ந்த அணியாக இது இருக்கும் இல்லையா? சரி, அப்போ சரி சார் இதை விட்டுருங்க, இதான் தெரியுமே, அந்த பக்கம் வாங்க. அப்ப அந்த பக்கம் மத்த மாற்று அணி என்னவாகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிமுக, பாஜக, தமாக இவங்க ஒரு அணி, அந்த பக்கம் விஜய் அவர்கள் ஒரு அணி. விஜய் அணியில இந்த நிமிடம் வரைக்கும் வேற எந்த கட்சிகளும் சேரல, யாரேனும் ஓர் இரண்டு சிறிய கட்சிகள் சேரக்கூடும், இணையக்கூடும், நான் இல்லைன்னு சொல்லல. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான், நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுகிறது. பாமக என்ன செய்ய போகுதுன்னு தெரியல. பாமக ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி நீடிக்குதுன்னே வச்சுக்கோங்க, அப்படி வைத்துக் கொண்டால், அப்படி வைத்துக் கொண்டு கணக்கிட்டால் கூட யாருக்கு பாதிப்புன்னு கேட்டீங்கன்னா அதிமுகவுக்கு பெரும் சேதாரம். எப்படி அப்படின்னா, பெரியார், அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா இவர்கள் அத்தனை பேரின் புகழையும் பாடுகிறது விஜய் தரப்பு தவெக. அப்ப விஜய் தரப்பு யாருடைய வாக்குகளை குறி வைக்கிறதுன்னா அதிமுக வாக்குகளை குறி வைக்கிறது. இப்ப சிலர் இருப்பான், என்ன சொன்னாலும் திருந்த மாட்டான், உயிரே போனாலும் அவன் என்ன செய்ய மாட்டேமா, திமுக ஓட்டு போட மாட்டேமா, ஏன்னு கேட்டா சொல்ல தெரியாது. அந்த மாதிரி திமுகவிற்கு வாக்களிக்க மாட்டேன் என்று சொல்லக்கூடிய ஒரு தரப்பு இருக்குல்ல, திமுக ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு மட்டும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தரப்பு, அது அதிமுக ஓட்டு போட்டு இருந்துச்சு. அதிமுக பலவீனம் அடைகின்ற பொழுது, எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சியை பலவீனப்படுத்துகின்ற பொழுது, அவர்கள் திமுகவிற்கு மாற்றாக யாருக்கேனும் வாக்களிக்க வேண்டும் என்று சிந்தித்தால் அவர்கள் யாருக்கு ஓட்டு போடக்கூடும்? அப்படி போன ஓட்டு தான் கொஞ்சம் யாருக்கு 8% வரைக்கும் சீமானுக்கே போச்சு. இப்ப விஜய் வருகின்ற பொழுது அவர்கள் விஜய்க்கு கொஞ்சம் கணிசமாக வாக்களிக்க கூடும். சீமானுக்கு வாக்களித்தவர்களில் ஒரு சதவீதம், ஒரு குறிப்பிட்ட சதவீதம், ஒரு குறிப்பிட்ட செக்டார் விஜய்க்கு வாக்களிக்க கூடும். அப்போ அந்த பக்கம் திமுக அணி இல்லாம அந்த பக்கம் இருக்கிற அணியில யாருக்கு சிக்கல்னு கேட்டீங்கன்னா அதிமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் சிக்கல். அவருடைய வாக்குகளை கணிசமாக யார் பெறுவார்? விஜய் பெறுவார். சார் அப்ப அவர் வெற்றி பெறுவாரா? அதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர்னா நான் அவரை சொல்ல, கட்சியை சொல்றேன். அப்ப அவர் வெற்றி பெறுவாரா? அது தெரியாது.
That means அவர் எந்த தொகுதியில் தெரியாதுன்னா புரியலையா, அது என்ன பதில் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் எந்த தொகுதியில் போட்டியிடுகிறார், அவரை எதிர்த்து போட்டியிடக்கூடிய கட்சி எந்த கட்சியாக இருக்கும்போது கூட்டணியில திமுக அணியில எந்த திமுகவை போட்டியிடுமா, கூட்டணி கட்சி அந்த தொகுதியில போட்டியிடுமா, இது போன்ற பல சம்பவங்களையும் சேர்த்து கணித்து சொல்ல வேண்டிய ஒன்று. அதனால அது இப்போதைக்கு சொல்ல முடியாதுங்கிறேன். அப்ப தவெக அதிமுகவினுடைய வாக்குகளையும் நாம் தமிழர் வாக்குகளையும் கொஞ்சம் கைப்பற்றும். அதே சமயத்துல தவேகாவும் என்ன செய்ய போறது இல்ல, ஆட்சி பிடிக்க போறது இல்ல, எதிர்கட்சியாக கூட ஆக போறது இல்ல, இல்லையா? ஓரளவுக்கு கொஞ்சம் வாக்கு சதவீதத்தை அவர்கள் நிரூபிக்க கூடும். இப்போ சேதாரம் யாருக்கு? அதிமுகவுக்கும் நாம் தமிழருக்கும். ஆட்சியை பிடிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக யாருக்கு இருக்கிறது? திமுக அணிக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்னும் கூட சிலர் இந்த அணியை நோக்கி வரக்கூடும் அப்படின்னு நான் சொன்னேன். குறிப்பா லாஸ்டா ஒண்ணு சொல்லிட்டு போயிடுறேன். ஃபேஸ்புக்ல நேற்று ஒண்ணு போட்டேன். ஓபிஎஸ் ஸ்டாலின் அவர்களை சந்தித்திருக்கிறார், மேலும் சிலர் சந்திக்க கூடும், மேலும் சிலர் இந்த பக்கம் வரக்கூடும் அப்படின்னு போட்டிருந்தேன். யாரு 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 யாருன்னு நிறைய பேர் கேக்குறீங்க. அதிமுகவிலிருந்து சில முக்கிய தலைவர்கள் திமுக பக்கம் வரக்கூடும். சும்மா சொல்லல, சீரியஸா சொல்றேன். யாரு சார் ஒரு சின்ன க்ளூ கொடுங்களேன் அப்படின்னீங்கன்னா லாஸ்டா அந்த க்ளூவை கொடுத்து நான் நிறைவு செஞ்சுறேன். அதிமுகவிலிருந்து இன்னும் சில முக்கிய தலைவர்கள் வரக்கூடும். யார் அந்த முக்கிய தலைவர்கள் என்றால், கொஞ்சமேனும் சுயமரியாதை இருக்கக்கூடிய, கொஞ்சமேனும் சோத்துல உப்பு போட்டு சாப்பிடக்கூடியவர்கள் பாஜக அணியில் ஜெயலலிதாவினுடைய வார்த்தைகளுக்கு மாறாக, ஒருபோதும் இனி அதிமுக கூட்டணி கிடையாது என்று சொன்னார்களோ, அந்த வார்த்தைகளுக்கு மாறாக அண்ணா பெரியாரின் கொள்கைகளுக்கு எதிராக பாஜகவினுடைய கூட்டணியில் நீடிக்க வேண்டுமா என்று நினைக்கக்கூடிய, சோத்துல உப்பு போட்டு சாப்பிடக்கூடிய, சுயமரியாதை இருக்கக்கூடிய தலைவர்கள் யாரெல்லாம் எனக்கு தெரியும், கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, நான் இப்ப பேர் சொல்ல முடியாது. அவர்களும் அதிமுகவிலிருந்து வெளியேறி விலகி திமுக அணியை நோக்கி வரக்கூடும். அதை காலம் சொல்லும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.